ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ஆமாங்க, நம்ம ஜானகி வந்து தனா கிட்ட நம்ம மாயா பண்ண தியாகங்கள் எல்லா உண்மைகளையும் பற்றி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி தனா வந்து தப்பு தப்பாக வீடியோ எடுத்து வச்சாங்க இல்லையா, அந்த உண்மையையும் நம்ம தனா கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவே பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தனா வந்து மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடுறாங்க. இதனால மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேராக கோவிலில் போய் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஜானகி கோவிலிருந்து நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் வீடு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு போதோ உடனே நம்ம கதிர் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம ஜானகி கிட்ட சொல்றாங்க. இதுக்கிட்ட ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. கதிர் என்ன சொல்ற நீ? ஆமா அத்தை, தனா வந்து மாயாவை அடிச்சு வீட்டை விட்டே விரட்டிட்டா அப்படின்னு போதும் நம்ம ஜானகியால தாங்கவே முடியல. ஆனா அந்த இடத்துல நம்ம ரகுராம் இல்லை, நம்ம பத்மா, பார்வதி, ரமணி பாட்டி இவங்க தான் நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஜானகி என்ன பண்றாங்கன்னா பயங்கரமா கத்துறாங்க, ஏ தனா இங்க வாடி அப்படின்னு போதும் உடனே தனாவும் வாராங்க. என்னம்மா அப்படின்னு போதும், இங்க பாரு, நீ மாயாவா அடிச்சு அடி சொல்லு அப்படின்னு போதும், ஆமா அவ என்ன பண்ணா தெரியுமா, அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ என்ன கேளு அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுடி, மாயாவை நீ அடிச்சியா அப்படின்னு போதும், ஆமா அடிச்சேன் அப்படின்னு தனா சொன்னதும் ஜானகி வந்து தனாவை ஓங்கி அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ மாயாவே அடிச்சிருப்ப அப்படின்னு. உடனே நம்ம தனா வந்து என்னம்மா நீ பெத்த பொண்ணை விட உனக்கு அந்த மாயா முக்கியமா போயிட்டால, அப்படி என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டான்னு நீ அவளுக்கு இப்போ ஆதரவா பேசிட்டு இருக்க அப்படின்னு தனா வந்து கத்துறாங்க. ஆமாண்டி, அவன் மிகப்பெரிய விஷயத்தை தான் பண்ணிருக்காடி, உனக்கு சொன்னா புரியாது அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. இங்க பாருமா, நீ அவளுக்கு தான் எப்பவுமே ஆதரவா பேசுற, என்னம்மா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, அவ அப்படி என்ன பண்ணி கிழிச்சிட்டா நீங்க சொல்ல பாப்போம் அப்படின்னதோ என் கூட வாடி அப்படின்னுட்டு ஜானகி என்ன பண்றாங்கன்னா மாயாவோட கை நம்ம தனாவோட கையை பிடிச்சு தரதரன்னு அழைச்சிட்டு எங்க வராங்கன்னா நேரா ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூம்ல வந்து கதவை சாத்திட்டு கார்த்தி வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதி இருப்பாங்க இல்லையா, இப்படி நீ மட்டும் என்ன பண்ண வீட்டுக்கு பார்க்க வர இல்லைன்னு சொன்னா உன் வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு அந்த லெட்டரை வந்து ஜானகி தனா கையில கொடுக்குறாங்க. உடனே தனா வந்து அந்த லெட்டரை வந்து படிச்சு பார்க்குறாங்க. படிச்சு பார்த்துட்டு பேர் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன அப்படி பார்க்குற, பெருசா நீ தலையில தூக்கி வச்சுட்டு பேசினியே அந்த கார்த்தி, அந்த கார்த்தி தான் உனக்கு இந்த லெட்டரை எழுதினா. ஒன்று சொல்லவா, உன்னை தப்பு தப்பா வீடியோ எடுத்தாண்டி அந்த பொறுக்கிக்கிட்ட இருந்து மாயா உன் வாழ்க்கையை வந்து காப்பாத்திருக்கா, இதை விட அவ உனக்கு என்னடி பண்ணணும் அப்படின்னதும் தனாவுக்கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா அதுக்கான ஆதாரம் வேணுமா, இரு காட்டுறா அப்படின்னு உடனே அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க நம்ம ஜானகி. இதை பார்த்து நம்ம தனாவால தாங்கவே முடியல, அழலுன்னா அழுதுட்டு இருக்காங்க.
ஏமா ஏமா இதை நீ என்கிட்ட ஆரம்பத்திலேயே சொல்லலாம்? ஐயோ என் வாயால் நான் எப்படிலாம் மாயாவை பேசியிருக்கேன், அப்போ கூட மாயா வந்து ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையேம்மா. இங்கே பாருடி, உன் கூட பிறந்த அக்காவாக இருந்தால் கூட இப்படி ஒரு தியாகத்தை பண்ணியிருக்கவே மாட்டான். ஆனால் மாயா வந்து என் தங்கச்சி பொண்ணு மாதிரி ஒரு நாள் கூட நடந்ததே இல்லடி. என் சொந்த பொண்ணாவும் உன் சொந்த அக்காவுமா தான் நடந்துட்டுருக்கா. இப்போ வரைக்கும் நீ நிம்மதியாகவும் நல்ல வாழ்க்கையும் வாழ்ந்துட்டுருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் உன் அக்கா மாயா மட்டும்தான் அப்படின்னதும், அம்மா ப்ளீஸ்மா, நான் என் அக்கா மாயாவை பார்க்கணும், எப்படியாச்சும் கூட்டிட்டு போமா அப்படின்னதும் உடனே ஜானகி தனாவை அழைச்சிட்டு ஒரு கோவிலுக்கு வராங்க. அங்கதான் நம்ம மாயாவும் நின்றுட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்த நம்ம தனா வந்து பயங்கரமா அழுதுட்டே ஓடி வந்து மாயாவை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்ன மன்னிச்சிடு அக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுறாங்க. பார்க்கும்போது செம்மையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவும் பாருங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருது.